வணக்கம். உங்களுக்கு சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம வீட்டுக்கு கட்டு கட்டிட்டாங்க, வீட்டுக்கு ஏதோ கட்டு கட்டி நம்மளை ஒரு மாதிரி ஆக்கிட்டாங்கன்னு அது போல் இருக்கும் இல்லையா, அந்த இதுக்கு வந்து ஒரு பரிகாரம் செய்யணும். வீட்டுக்கு கட்டு கட்டுறதுக்கு மட்டும்தான் இது. கட்டு கட்டிட்டாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கு மட்டும்தான். அந்த கட்டை உடைக்கணும்னா நாம் இந்த பரிகாரத்தை செஞ்சால் அந்த கட்டுலேருந்து விடுபட்டு வெளியே வரலாம். அதுக்கு வந்து நான் சொல்கிற மாதிரி செய்யணும். இது செய்வனைக்கெல்லாம் கிடையாது. வீடை கட்டு கட்டிட்டாங்க, நம்ம வீட்டில் எந்த இதுவுமே மாற்றம் தெரியலன்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா. எங்கே ஒரு இடம் போகிறீங்களா, அந்த இடத்துல சொல்கிறாங்க இல்லை, குறி கேட்குற இடம் இல்லை, ஏன் எந்த இடத்துல போய் நீங்கள் கேட்குறீங்களோ அந்த இடத்துல சொல்லுவாங்க, வீட்டுக்கு கட்டு கட்டியாச்சு, அந்த கட்டை உடச்சா தான் உங்கள் வீட்டு குலதெய்வம் வரும், உங்கள் வீட்டில் லட்சுமி கடாட்சம் வரும், எல்லாமே அப்படி சொல்லுவாங்க இல்லையா. அதுக்காக தான் இந்த கட்டை உடைக்க தான் நான் சொல்கிறேன். நீங்கள் வீட்டிலே வந்து எளிமையான முறையில் அந்த கட்டை உடச்சிக்கலாம். அதுக்கு என்ன பண்ணுறீங்க, 12 எலுமிச்சம்பழம். அந்த எலுமிச்சம்பழத்தில் வந்து நரம்பு பழமாக பார்த்து வாங்கிக்கிங்க. அந்த எலுமிச்சம்பழத்துக்கு மேலே வந்து நரம்பு கோடு கோடாக வரும். அப்படியே அந்த ருத்ராட்சத்துக்கு வரும் பார்த்தீங்களா, கோடு கோடாக அப்படியே வரும் வரும்பா வருது இல்லையா, அது போல் வந்து நரம்பு பழமாக பார்த்து வாங்கிக்கிங்க. 12 எலுமிச்சம்பழம் வாங்கிக்கிங்க. வாங்கி எடுத்தாந்து வீட்டு ஹாலில் வந்து நடு ஹாலில் வந்து 4 நாளாக 4 நாளாக அடுக்கி வச்சுருங்க. அடுக்கி வச்சு அது மேலே வந்து ஒரு கற்பூரம், அது அதில் ஒரு ஒரு கற்பூரம் வச்சு கொளுத்தி ஏற்றி விட்ருங்க. ஏற்றி விட்டுட்டு அது எரிஞ்சு கொஞ்சம் நிற்கிற டைமில் என்ன பண்ணி தண்ணி எடுத்து நீர் வேலை விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, அது நின்றுட்ட பிறகு அதை அப்படியே எடுத்துன்னு போய் வீட்டை சுற்றி நாலா பக்கமாக வச்சு என்ன பண்ணுறீங்க, கல், அந்த கல் மேலே இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு அந்த எலுமிச்சம்பழத்தை இன்னொரு கல்லால் நசுக்கி பொட்டிக்கணும். மேலே பட்டாலும் தப்பு இல்லை அந்த சாறு, ஏன்னா குளிச்சிக்கலாம் நம்ம. அதை நசுக்கி அந்த 12 எலுமிச்சம்பழம் 12 மூலையில் வச்சு பொட்டிச்சு நசுக்கி விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, வீட்டை சுற்றின்னு சொல்கிறேன் உடைக்கிறத. வீடு நம்ம வீடு எதால இருக்குதோ அந்த பக்கத்தில் வந்து இதை உடச்சி சுற்றியும் உடச்சி விட்டுடணும். உடச்சிட்டு அதுக்கப்புறம் 12 எலுமிச்சம்பழம் வாங்கணும். சாதாரண பழம், நரம்பு பழம் இல்லாத 12 எலுமிச்சம்பழம், அது போல் சாதாரண பழம் வாங்கி அதே போல் இதை தனித்தனியாக அப்படியே நிப்பாட்டி வச்சு அது மேலே கற்பூரத்தை வச்சு ஏற்றி விட்ருங்க. ஏற்றி அது எரிஞ்சு முடிஞ்ச உடனே அதை அது மேலே வந்து லைட்டாக அந்த தண்ணி நீர் விளவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, அந்த எலுமிச்சை மரத்தை குறுக்கு நெடுக்கு அந்த நாலாக கட் பண்ணணும். நம்ம இது திஷ்டிக்கு சுற்றி போகிறதுக்கு நம்ம கட் பண்ண மாட்டோமா, நாலு பொழப்பா, அது போல் வந்து பொழந்துட்டு அது மேலே எல்லாத்துலேயும் ஒரு ஒரு கற்பூரம் அது உள்ளே சொருவி விட்ருங்க. சொருவி அதை ஏற்றி என்ன பண்ணுறீங்க, வீட்டை சுற்றி சுற்றி வந்து என்ன பண்ணுறீங்க, எந்த மூலை இருக்குதா, இந்த மூலை இந்த மூலை இந்த மூலை எத்தனை மூலை இருக்குதோ அத்தனை மூலைக்கு அந்த 12 எலுமிச்சை மரத்தை எடுத்துன்னு போய் அங்கங்கே கற்பூரத்தை கொளுத்தி காட்டிட்டு அப்படியே நீ உங்கள் மண்ணுலேயே செய்யணும். உங்கள் வீட்டு இருக்குது மண்ணுலேயே. அதை என்ன பண்ணுறீங்க, அதை கற்பூரத்தை கீழே போட்டு அப்படியே புழிஞ்சிங்கன்னா அதில் வந்து குங்குமம் வந்து நல்லா சிகப்பு குங்குமமாக வைக்கணும். அந்த எலுமிச்சை மரம் அரியிறோம் இல்லையா, அரிஞ்சு கட் பண்ணுற அதில் அந்த எலுமிச்சை மரத்தில் வந்து நல்லா குங்குமம் வச்சு கற்பூரத்தை கொளுத்தி ஏற்றி என்ன பண்ணி எடுத்து நல்லா அந்த கற்பூரம் எரியும் போது அப்படியே கீழே போட்டுட்டு புழிஞ்சி அந்த சாறை விடுங்க கீழே விட்டுட்டு தூக்கி போட்டுருங்க. அப்போ எங்கே எட்டெல்லாம் போடக்கூடாது, பக்கத்துலேயே போட்டு அதுக்கப்புறம் போயிட்டு என்ன பண்ணுறீங்க, நல்லா குளிச்சிருங்க. குளிச்சுட்டு உடனே போய் 12 தேங்காய் வாங்கணும். 12 தேங்காய் வாங்கிக்கின்னு அதை எடுத்தாந்து நடு ஹாலில் அதே போல் ஹாலில் வச்சு நிலைக்கே வைக்கணும். நிலைக்கே வச்சு என்ன பண்ணுறீங்க, எல்லா இது தேங்காவிலையும் 12 தேங்காவிலையும் கட்டி கற்பூரம் வந்து அந்த கும்மிடியில் வச்சுருங்க. கும்மிடி இருக்கும் இல்லையா, அதில் வச்சு ஏற்றி விட்ருங்க. ஏற்றிட்டு என்ன பண்ணுறீங்க, அச்சதை போடணும். அதுக்கு அச்சதை இல்லை பூவாலே போடலாம். பூ கூட அந்த கற்பூரம் ஏறுற வரல நீங்கள் நல்லா வேண்டிக்கணும். இந்த கட்டு உடையணும்னு உங்கள் சாமி குலதெய்வம் இது எந்த இதாக இருந்தாலும் அதை வேண்டிக்கின்னு இந்த கட்டு உடஞ்சோன்னு எல்லா பிரச்சனையும் நம்மளுக்கு தீர்ந்தோன்னு நல்லா வேண்டி அது மேலே பூ புஷ்பம் இருந்தாலும் போடலாம், பூ இருந்தாலும் போடலாம், இல்லை ஏதாச்சும் இருந்தாலும் போடலாம். அப்படி இல்லைன்னா தண்ணியாலே நீர் வேலை விடுங்க. அது மேலே படம் அந்த கற்பூரத்தில் பட்டு அழியக்கூடாது. அது போல் பார்த்து செஞ்சுக்கங்க. அது செஞ்சுட்டு என்ன பண்ணுறீங்க, இந்த தேங்காயெல்லாம் வாரி ஒரு பையில் போட்டு எடுத்து நம்ம ஊர் எல்லையெல்லாம் தாண்டி அண்ணாண்ட போயிடணும். ஆள் நடமாட்டம் இல்லாத வரத்துக்கு. அங்கே போயிட்டு என்ன பண்ணுறீங்க, நல்லா நல்லா நோங்கி அடித்து பொல பொலன்னு பொடி பொடியாக போயிடணும். அந்த தேங்காய் எல்லா தேங்காயும் அடித்து உடச்சிட்டு திரும்பி பார்க்காத வீட்டுக்கு வந்துடுங்க. வந்து என்ன பண்ணுறீங்க, குளிச்சுட்டு குளிக்கணும். மறுபடியும் குளிச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, நல்லா வாசனையாக சாம்பிராணி நம்ம வீட்டு உள்ளே வெளியே சுற்றி சைடில் எங்கே பார்த்தாலும் சாம்பிராணி வாசனையாக சாம்பிராணி போடுங்க. போட்டுட்டு என்ன பண்ணுறீங்க, நல்லா நறுமணமாக நல்லா இருக்கணும் வீடு, நல்லா வாசனையாக இருக்கணும். அந்த அளவுக்கு பார்த்து ரெடி பண்ணிங்க. போட்டு முடிச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் வேலையை பார்க்கலாம். அப்படியே வந்து உங்களுக்கு வந்து அந்த கட்டு உடஞ்சி உங்களுக்கு அந்த நல்ல இது ஒரு வைப்ரேஷன் உங்கள் வீட்டில் உண்டாகும். அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கட்டு உடஞ்சிருச்சுனாலுமே நம்மளுக்கு நல்ல நிகழ்ச்சியெலாம் நடக்க ஆரம்பிக்கும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதெல்லாம் நிறைவேறும். அந்த கட்டு உடஞ்சாலுமே குலதெய்வம் வீட்டுக்கு வந்துடும். நம்ம எது இருந்தாலும் தெய்வ நடமாட்டம் வந்துடும், லட்சுமி கடாட்சம் வந்துடும். நம்மளுக்கு அந்த கட்டு உடச்சிட்டாலுமே நம்மளுக்கு நல்ல ஒரு பலனை கொடுத்த மாதிரி ஆகிடும். அதுபோல் நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலமா இருங்க. நன்றி, வணக்கம்.
Vetrivel Guruji Arulvaku YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முகவரி: கடலூர் பாண்டி மெயின் ரோடு, சின்ன கங்கனாங்குப்பம், ஸ்ரீ மாரியம்மன் கோவில் தெரு, கடலூர் 2. தொடர்புக்கு 9943230509, 8940355468.